Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை ரொம்ப நேசித்த நபர் வந்து இப்போ உங்களை ரொம்ப கெஞ்ச விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது சரியாக உங்ககிட்ட பேசுகிறது கிடையாது, எப்போ பார்த்தாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, உங்களுக்கான அந்த டைமிங்கை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் இருந்த அன்பு வந்து இப்போ சுத்தமாக உங்கள் நபர்கிட்ட இல்லாமல் இருக்குது. உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு விலகி போகிறாங்க அப்படின்னா இனி நீங்கள் அந்த பர்சனுடைய பின்னாடி சுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், ஒரு மணி நேரத்திலேயே அந்த நபர் உங்களை தேடி வருவாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் நேசித்த நபர் வந்து இப்போ உங்களை விட்டு விலகி நிற்கிறாங்க, உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக உங்கள் லைஃப்பை விட்டு விலகி போனாங்க அப்படின்னா அந்த பர்சனுக்காக இப்போ வெயிட் பண்ணுறீங்க, ரொம்ப கெஞ்சுறீங்கன்னா இனிமே அவங்க பின்னாடி நீங்கள் சேஸ் பண்ணக்கூடாது. இதை மட்டும் செஞ்சால் போதும், ஒரு மணி நேரத்திலேயே இதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காக இந்த மெத்தடை செய்யலாம். இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆகலை, இருந்தாலும் எப்பாவது தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அந்த நபர் வந்து பழைய லவ்வை காமிக்க மாட்டேங்கிறாங்க, ஃப்ரெண்டாக இருப்போம்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அவங்களுடைய love தான் வேணும்னு இருக்கிறப்போ நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்துங்க. உங்களுடைய பர்சனுடைய மனசை மாற்றி உங்கள் மேலே வந்து ரொம்ப அடிக்டட் ஆக்கும் இந்த மெத்தடு. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக மட்டுமே இதை பயன்படுத்துங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். உங்கள் நபருக்கு வேறு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அவங்க சிங்கிளாக இல்லை அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் ஏழு நாட்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். மூணு மணிலேருந்து அஞ்சு முப்பது இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேலே ஒன்பது மணிக்கு உள்ளாடி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நீங்கள் manifestation பண்ணுறதுக்காக ஒரு பிளேஸ் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். அல்லது உங்கள் பூஜை ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம், உங்கள் மொட்டை மாடியில் உட்காந்துட்டு செய்யலாம். இந்த மாதிரி அமைதியான ஒரு இடம், யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி உங்கள் நபர் மேலே உங்களுக்கு எந்த விதமான கோபமும் வெறுப்புணர்வு எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு உங்கள் பர்சன் மேலே முழு நம்பிக்கை இருக்கணும். அந்த love வந்து உங்களுக்கு வேணும். அப்போ அந்த love வேணும் அப்படின்னா அதில் எந்த வித சந்தேகங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அந்த நபரை நினைக்கிறப்போ நீங்கள் எப்படி அந்த பர்சன் கூட நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த லைஃப்பை இப்போவும் நீங்கள் வாழ்கிறீங்க, அந்த ஒரு உணர்வு நிலை தான் உங்களுக்கு இருக்கணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் அமரக்கூடிய அந்த இடத்துல ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை செய்யணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை வந்து மெதுவாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சை வந்து வெளியே விடணும். இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணணும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பர்சனுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குன்னா அவங்க ஃபோட்டோவை பாருங்கள். அவங்க கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நீங்கள் நினச்சி பாருங்கள். நினைக்கிறப்பவே வந்து உங்ககிட்ட அந்த சந்தோஷம் இருக்கணும், முகத்தில் அந்த சந்தோஷம் வெளிப்படணும், புன்னகை இருக்கணும். அந்த ஹாப்பியான அந்த மொமெண்ட்டை நீங்கள் நினைக்கிறப்பவே நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த ப்ரெசண்டில் நீங்கள் அதை கொண்டு வரணும். தத்ரூபமாக அதை நீங்கள் விஷுவல் பண்ணணும். விஷுவல் பண்ணிவிட்டு அந்த சந்தோஷ உணர்வு நிலையோட ஒரு bayleaf எடுத்துக்கோங்க. bayleaf வந்து பார்த்திங்கன்னா முழு இலையாக இருக்கணும், கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது. அதாவது பிரியாணி இலை தான், ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது, புள்ளிகள் இருக்கக்கூடாது. நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. காஞ்ச இலை தான் இதில் நீங்கள் பயன்படுத்தணும். ரிலேஷன்ஷிப்புக்காக இதை நீங்கள் செய்கிறப்போ ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கலாம், அல்லது பிங்க் கலர் பென் கூட இதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீனில் வரும், பார்த்துக்கோங்க. இதை தான் நீங்கள் அந்த பே லீஃபில் வரையணும். ஃபஸ்ட்டு இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதணும். நீங்கள் உங்கள் பர்சனை என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த நிக்நேம் கூட நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு மேலே செவன் எயிட் சிக்ஸ் இந்த நம்பரை எழுதணும். அதுக்கப்புறமா கீழே செவன் எயிட் சிக்ஸ் இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். பே லீஃபுக்கு பேக் சைடில் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா அவங்க அம்மா பேர் தெரியும் அப்படின்னா அவங்க அம்மா பேரையும் நீங்கள் எழுதணும். அம்மா பேர் தெரியலை அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். அம்மா பேர் தெரியும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பே லீஃபை உங்கள் இடது கையில் வச்சுட்டு வலது கையை இந்த பே லீஃபுக்கு மேலே வச்சுட்டு உங்களுடைய ஹார்ட் சக்கரா, அதாவது உங்களுடைய நெஞ்சுக்கு மேலே நீங்கள் உங்கள் கைகளை வச்சுட்டு கண்களை மூடிக்கோங்க. கண்களை மூடிட்டு அந்த பர்சன் இப்போ உங்கள் கூட இருக்காங்க, உங்களுக்கு ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க, எப்போவுமே உங்களை தேடுறாங்க, உங்களுடைய நினைவில் தான் இருக்காங்க அப்படின்னு அதை நீங்கள் விஷுவல் பண்ணிக்கோங்க. இப்போவும் நீங்கள் சந்தோஷமான அந்த லைஃப்பை உங்கள் பர்சன் கூட வாழ்கிறீங்க அப்படின்னு அந்த உணர்வு நிலைகளை கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிங்க. அதாவது உங்கள் நபரை வந்து இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு திரும்ப கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நன்றி உணர்வோடு நீங்கள் இந்த நன்றியை தெரிவிக்கணும். அடுத்து கையில் இருக்கக்கூடிய அந்த பேலீஃபை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தீபத்தில் காமிச்சு எரிச்சிருங்க. ஃபுல்லாக சாம்பல் ஆகணும் பேலீஃபு. கையில் படாத மாதிரி பார்த்து சேஃபாக நீங்கள் எரிச்சுக்கோங்க.
எரிச்சதுக்கப்புறமா அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. இந்த மெத்தடை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் ஃபாலோ பண்ணணும். ஏழு நாட்கள் நீங்கள் செய்கிறப்போ இடையில கேப் எதுவுமே நீங்கள் விடக்கூடாது. ஃபஸ்ட்டு நாள் வந்து இப்போ நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏழு நாட்களும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும். இப்போ நீங்கள் ஈவினிங் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்து அந்த தொடர்ந்து ஏழு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு டே காலையில் செய்கிறது, மறுநாள் ஈவினிங் செய்கிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு நாள் எந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே டைம் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏழு நாட்களுமே வந்து ஃபஸ்ட்டு நாள் எப்படி நீங்கள் செஞ்சீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே புதிய bayleaf எடுத்து நீங்கள் செய்யுங்க. நூறு சதவீதம் இது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கவே கூடாது. இதை நீங்கள் மறந்துடுங்க. உங்கள் பர்சனை பற்றியும் எப்போவுமே நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்கள் பர்சனுடைய தாட் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் manifestation பண்ணுறப்ப கொடுத்த வைப்ரேஷனை விடையுமே நீங்கள் நெகட்டிவாக செயல்பட்டீங்கன்னா அது ஈஸியாக உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிஞ்சு அந்த வைப்ரேஷன் வந்து பல மடங்காகும். சரியா? எப்போவுமே மற்றவங்க கிட்ட உங்கள் பர்சனை பற்றி நெகட்டிவாக பேசுகிறது இது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனை பற்றின எந்த விதமான நெகட்டிவ் தாட்டும் பயம் பதட்டம் இது எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. இது இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பர்சனை வந்து உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியாது. எப்போவுமே உங்களை எப்படி பாசிட்டிவாக வச்சுருக்க முடியுமோ பாசிட்டிவாக நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்து பேசினதுக்கு அப்புறமா நீங்கள் ரொம்ப ஆவேசப்பட்டு உங்களை அறியாமலேயே உங்கள் நபர்கிட்ட நீங்கள் உளரக்கூடாது. இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நீ இப்போ என்கிட்ட வந்து பேசியிருக்க அப்படின்னு சொல்லவே கூடாது. அந்த மாதிரி சொன்னீங்கன்னா திருப்பி உங்கள் பர்சன் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணி சண்டை போடுவாங்க. திரும்ப நீங்கள் manifestation பண்ணுறப்போ அவங்களுக்கு தெரியும் ஏதோ நீங்கள் பண்ணி அவங்கள வந்து உங்களுடைய பக்கம் இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்கள் எனர்ஜியை வந்து அவங்களால கட் பண்ண முடியும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடாது. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.